வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற யாரோ ஒரு உறவுகளால நீங்க ஏமாற்றப்படுத்தப்பட்டுட்டீங்க, இல்ல அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்மளோட வாழ்க்கை வாழ்றதுக்கு தாங்க, மனசு உடைஞ்சு போய் இங்க உட்கார்றதுக்கு கிடையாது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்மளோட வாழ்க்கையில நாம எதிரிய கூட நேருக்கு நேரா சந்திச்சுடலாம். ஆனா கூடவே இருந்து சிரிச்சு சிரிச்சு பேசி முதுகுல குத்தக்கூடிய உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும் என்னைக்குமே நம்பாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழா புரட்டி போட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இங்க மனுஷனா பிறந்த எல்லாருமே ஏதோ ஒரு நாள் இந்த மண்ணுக்கு போக போறவங்க தாங்க. அதுக்குள்ள எத்தனை ஆணவம், எத்தனை அகங்காரம், யோசிச்சு பாருங்க, எத்தனை கர்வம். நாம செத்து போனதுக்கு அப்புறம் இங்க நம்ம கூடவே இருந்த மனுஷங்களுக்கு நம்மளுடைய நினைவுகளா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா நாம செஞ்ச நல்ல விஷயங்கள் மட்டும்தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யாம நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கடைசி வரைக்கும் மிகப்பெரிய ஆசையா நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அது என்ன ஆசைன்னு கேட்டீங்கன்னா, நம்மள யாரெல்லாம் ஒரு இடத்துல தாழ்த்தி ஏளனப்படுத்தி அசிங்கப்படுத்தினாங்களோ அதே இடத்துல அவங்களுக்கு முன்னால ஒவ்வொரு தடவையும் அவங்க பார்க்கும்போது தலை நிமிர்ந்து வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போயிடணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் என்னைக்குமே மறந்துடாதீங்க. அந்த ஆசையை மட்டும் என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும் சரிங்க, வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம அடிச்சா கூட ஒரு அடியை வந்து மறந்து போயிடலாம். ஆனா நாம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது சாகர வரைக்கும் மாறவே மாறாதுங்க. அதனால அந்த வார்த்தைகளை பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டீங்கனாலும் அந்த காயம், அந்த வலி, வேதனை மாறவே மாறாதுங்க. சாகர வரைக்கும் அந்த வலி அவங்களோட மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கு. அதே மாதிரி ஒருத்தவங்க உங்களை விட கீழே இருக்காங்க, அவங்க கிட்ட காசு பணம் கம்மியா இருக்கு, அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல அப்படிங்கறதுக்காகலாம் அவங்கள ஏளனம் பண்ணாதீங்க, அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதீங்க. ஏன்னா இங்க காலம் எப்படி யாருக்கு சாதகமா மாறும் அப்படிங்கறத இங்க யாருமே கணிக்க முடியாது. சோ எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் யாருக்கு வேணாலும் சாதகமா மாறும். அதனால யாரையுமே கேவலமாவோ நினைச்சிடாதீங்க. ஒண்ணுமே இல்லைன்னா அவங்கள வந்து இழிவுபடுத்தி பேசாதீங்க. அதே மாதிரி உங்களை அதிகமா நேசிக்கிறவங்களை விட அவங்க அதிகமா நேசிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களோட மனசை மட்டும் என்னைக்குமே நோக்கடிக்காதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய மௌனம் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களை என்னைக்குமே வந்து ஒவ்வொரு நொடியும் கொன்னுக்கிட்டே இருக்கும். அதனால உங்களை யாராவது ஒருத்தவங்க நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மனசு நோகுற மாதிரி என்னைக்குமே பேசாதீங்க. இங்க நம்மள 1000 தப்பு சொல்லுவாங்க ஒரு சிலர்லாம். நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் குத்தம் கண்டுபிடிப்பாங்க, ஒவ்வொன்னையும் தப்பு தப்பா சொல்லுவாங்க. ஆனா அவங்க மட்டும் அந்த தப்ப பண்றப்போ அதுக்கு 1000 காரணங்களை சொல்லி இது சரின்னு நிரூபிக்கிறதுக்காக பயங்கரமா போராடுவாங்க. இந்த அனுபவம் இங்க நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க தராசு இருக்கு பாத்தீங்களா, இந்த தராசுக்கு நியாயம் தர்மம்லாம் ஒண்ணுமே தெரியாதுங்க. எந்த பக்கம் வெயிட் இருக்கோ அந்த பக்கம் தான் சாஞ்சிடும். அதே மாதிரிதான் இங்க ஒரு சில மனுஷங்களும் இதை வந்து மாத்தவே முடியாதுங்க. யார் எப்படி இருக்காங்களோ, நல்ல வசதியா இருக்காங்களோ அந்த பக்கம் சாயக்கூடிய மனுஷங்களா இருக்காங்க. அவங்க முன்னாடிலாம் நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி இந்த உலகத்துல உங்களோட வலிய நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து உயிரோட இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா அடுத்தவங்களுடைய வலிய நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா நீங்க மனுஷனா இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால உங்களுடைய வலிய உணர்றதுக்கு முன்னாடி அடுத்தவங்க வந்து உங்களுடைய சுச்சுவேஷன்ல இருந்து அடுத்தவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கறதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்களை பேசுறதுக்கு முன்னாடி, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா எதா இருந்தாலும் செய்யுங்க. அதே மாதிரி உலகத்திலேயே மிகப்பெரிய துரோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்களை உங்க மேல உண்மையான அன்பு வச்சிருக்க மாதிரி அவங்க கிட்ட வந்து நம்பிக்கை கொடுத்துட்டு ஆனா பொய்யா நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதாங்க உலகத்திலேயே மிகப்பெரிய துரோகம். உண்மையா பேசுற மாதிரியே சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, ஆனா நம்ம முதுகுக்கு பின்னாலேயே நமக்கே துரோகம் பண்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுதாங்க துரோகத்திலேயே மிகப்பெரிய துரோகம். அதே மாதிரி இங்க நாம பேசல அப்படின்னா யாருமே வருத்தெல்லாம் பட போறது கிடையாது. நமக்கு பதிலா அதே இடத்துல வேற யாரையாவது உட்கார வைக்கிறதுக்காக தேடிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த உலகம். அதே மாதிரி பணத்தை வச்சு எந்த ஒரு உறவையும் எந்த ஒரு மனுஷனையும் ரொம்ப தாழ்வாளா நினைச்சிடாதீங்க, எடை போட்டுறாதீங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லாதது. ஒரு நொடியில எல்லா விஷயமும் மாறி போயிடும், யோசிச்சுக்கோங்க. இங்க நான் இருக்கேன்பா உனக்கு இந்த உலகத்துல, நீ எதுக்குமே கஷ்டப்படாத கவலைப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்காக இங்க எத்தனை பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடிய உறவுகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களை என்னைக்குமே விட்டுறாதீங்க, கெட்டிமா புடிச்சுக்கோங்க. இங்க கண்ட இடத்துல கொட்டக்கூடாத விஷயங்கள்லாம் குப்பை மட்டும் கிடையாது, நம்மளோட வீட்டுல இருக்கிற நம்மளுடைய குடும்ப பிரச்சனையும் தான். சோ எல்லாத்தையும் பாக்குறவங்க கிட்ட எல்லாம் போய் என் வீட்டுல இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னா தயவு செஞ்சு கொட்டாதீங்க. கடைசியில அது உங்களுக்கே பிரச்சனையா வந்து முடியும். நம்மளோட வாழ்க்கையில நீங்க என்னைக்குமே இங்க எதுக்காகவும் யார்கிட்டையும் முழுசா நம்பிக்கை வைக்காதீங்க. குடும்ப விஷயங்களை யார்கிட்டயும் பெருசா ஷேர் பண்ணாதீங்க. உறவாவே இருந்தாலும் பண விஷயத்துல யார்கிட்டயும் போய் தலையிடாதீங்க.
அவங்க தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு யார் மேலையும் நம்பிக்கை வைக்காதீங்க. இதுதாங்க வாழ்க்கை. நான் இன்னைக்கு சொன்ன அத்தனை விஷயத்தையும் நீங்க என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமா அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல உங்களோட ஃப்ரெண்டு யாராவது ஒரு உறவுகள் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, ஒரு அம்மா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு கமெண்ட் பண்றப்போ ஸ்பெல்லிங் கூட சரியா எழுத தெரியல, சரியா எழுத படிக்க தெரியாத ஒருத்தவங்க தமிழ் மட்டும் ஓரளவுக்கு எழுதுறாங்க. அந்த அம்மா தப்பு தப்பா டைப் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க எழுதும் போது என்னால அதை நல்லா புரிஞ்சுக்க முடியுது. என்ன எழுதிருந்தாங்கன்னா, நான் வந்து படிக்காதவ, என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க, என்னோட கணவர் வந்து நல்லா வேலைக்கு போறாரு, கவர்மெண்ட் வேலைக்கு. ஆனா மத்தவங்க முன்னால என்னை என்னைக்குமே மரியாதையா பேச மாட்டாங்க. வீட்டுல கறி எடுத்து குழம்பு வச்சா கூட எல்லாரும் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா அந்த ரெண்டு துண்டு கறியை சாப்பிடுறது அப்பவே என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா, பெத்த புள்ளையே என்னை இப்படி எல்லாம் சொல்றப்போ என் மனசு வேதனையா இருக்கு. இந்த மெசேஜ டைப் பண்றப்பவே எனக்கு கையெல்லாம் உதறுது, நடுக்கல் எடுக்குது, அந்த அளவுக்கு எனக்கு மனசு வேதனையா இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, அந்த அம்மாவுக்கா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கணவரா இருந்தாலும் சரிங்க, அந்த அம்மா இந்த அளவுக்கு உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீங்க வந்து இந்த வேலைக்கு போய் சம்பாதிக்கல அப்படின்னா உங்களால, அந்த பொண்ணை சொல்றேன், உங்களால இந்த அளவுக்கு வேலைக்கு போக முடியுமா? நீங்க நல்ல படிப்பை படிச்சிருக்க முடியுமா? உங்களுக்கு ஆரோக்கியமான உணவை தயாரிச்சு குடுக்கல அப்படின்னா உங்களால ஆபீஸ்க்கு வேலைக்கு போக முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. படிப்பு மட்டுமே ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைய அவங்களுடைய தகுதிய நிர்ணயம் பண்ணாது. தயவு செஞ்சு சொல்றேன், அந்த அம்மாவை இதுக்கு மேல யாருமே ஏளனம் பண்ணாதீங்க. அந்த அம்மா மட்டும் கிடையாதுங்க, இங்க நிறைய அம்மாக்கள் அந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு கவிஞன் எழுதுனா ஒரு கவிதை என்னன்னா, ஒருவன் தான் கட்டியிருந்த வீட்டிற்கு அவன் வைத்திருந்த பெயர் அன்னை இல்லம், ஆனால் அவன் அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். இப்படி வந்து ஒரு கவிஞன் அழகா எழுதியிருந்தாரு. அதை படிக்கிறப்பவே என்னுடைய கண்ணுல வந்து கண்ணீர் தான் வந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுடைய நிலைமை இப்படித்தான். உங்களுக்கும் வயசாகும் அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. முதியோர் இல்லம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு நீங்க கொண்டு போய் உங்களுடைய அம்மா அப்பாவை அங்க சேர்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுடைய பசங்களும் அதே தப்ப பண்ணுவாங்க, மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு நம்மளுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய் சோறு போடுங்க. அவங்க செத்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு படையல் வச்சு விருந்து வச்சு இதெல்லாம் வைக்கிறது ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாதுங்க. அதனால தயவு செஞ்சு எல்லா பெத்தவங்களையும் நீங்க போய் கோயில் கோயிலா போய் எனக்கு புண்ணியம் வேணும் அப்படின்லாம் தேடுறதெல்லாம் வேஸ்ட். வீட்டுல இருக்கிற உங்க அப்பா அம்மாவுக்கு முதல்ல மரியாதை கொடுங்க, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தேடி தருங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் கட்டாயமா உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.